காமராஜர் பிறந்த நாளில் எனது கவிதை நூலிலிருந்து ஒரு கவிதை. விருதுப்பட்டியில் பிறந்து விரும்பி தொண்டாற்றியதால் தேசமே விரும்பி சூடிக்கொண்ட விருது காமராஜர். விண்ணில் பிறந்து தொண்டு செய்யும் கருமேகம் போல மண்ணில் பிறந்து தொண்டு ஆற்றியவர் காமராஜர். சட்டை அணியாதவனையும் பட்டை தீட்டிய கருப்பு வைரம் அவர். இன்று விலை போகும் கல்வியை அன்றே இலை போட்டு பரிமாறியவர் அவர். ஆடு மேய்த்தவன் கையிலும் ஏடு கொடுத்த சித்தர் காமராஜர். சாணம் சுமந்த சிறுவனுக்கு ஞானம் போதித்த புத்தர் காமராஜர். ஞானத்துடன் வயிற்றுக்கும் மதிய உணவு அளித்த வள்ளல் காமராஜர். தேசத்திற்கே வெளிச்சம் கொடுத்த கருப்பு சூரியன் காமராஜர். காமராஜர்.